பஞ்ச பரதேசி மாதிரி நிற்கிறேன்ல, எதுக்காக அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த இருக்கு பாருங்கள், அதுதான் குச்சி. ஸோ இந்த இடம் எங்கள் தாத்தா வந்து நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கே ஒரு 40 நாட்டுக்கோழி வந்து வாங்கி விட்டாச்சுங்க. எல்லாமே இயற்கை முறையில் வளர்த்தது. இந்த ஒரு கோழி கிடக்கு பாருங்கள். இதை எதுக்கு கட்டி போட்டிருக்கோம் அப்படின்னா, இது வந்து ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா பஞ்ச பரதேசி மாதிரி நிற்கிறேன்ல, என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலேருந்து இப்போ 6:30 மணி ஆச்சு. இவ்வளோ நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோமா, எதுக்காக அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம கோழி பண்ண ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம்ல. இப்போது கோழி பண்ண ஆரம்பிக்கிறதுக்காக நம்ம பின்னால் செட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வேலை தான் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோமா, அதனால தான் டயர்டாக இருக்கேன். ஸோ இந்த கோழி பண்ணை வந்து பண்ணையாக நம்ம பண்ண போகிறதில்ல, நைட்டு அது தங்குறதுக்கு மட்டும் ஒரு இடத்த அமைச்சிட்டு ஃபுல்லாமே திறந்த வழியில் தான் விட்டு நம்ம வளர்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு சில விஷயங்களை வந்து இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன், தொடர்ந்து பாருங்கள். மக்களே, இப்போ இந்த பண்ணை எங்கனக்குள்ளே நிற்கிது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடு எல்லாருக்குமே தெரியும். நம்ம வீட்டை வச்சு நம்ம 2-3 வீடியோ வந்து போட்டிருப்போம். அதுதான் எங்கள் வீடு. ஸோ இந்த இடம் மொத்த இடத்தோட இது அளவு பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 25 சென்ட் இதுலேருந்து அது வரையிலும். ஸோ அதனால் வந்து அந்த ஓரக்கரையில் மட்டும் ஒரு குச்சி மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அதுதான் பண்ணை. நான் அப்படியே உங்களுக்கு போய் காமிக்கிறேன் பாருங்கள். இப்படியே நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்தோம் அப்படின்னா இங்கே தான் வந்து பண்ணை இருக்குது. இன்னும் முழுசாக ரெடி பண்ணலை, இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த இருக்குது பாருங்கள், அதுதான் குச்சி. இது வந்து சுற்றி கோழி வந்து வெளியே ஓடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அடைக்கிறோம். ஏன்னா நைட் நேரத்தில் ஃபுல்லாமே நாங்கள் திறந்தா விடுவோம். இதுதான் நுழைவாயில். இது கம்ப்ளீட் பண்ண பின்னால் நல்லாயிருக்கும். இது தாங்க வந்து குச்சி. இதுவுமே இன்னுமே வந்து கம்ப்ளீட் பண்ணலை, பாதி பக்கெட்டு தான் முடஞ்சிருக்கு, இன்னும் பாதி பக்கெட்டு வெட்ட வெளியாக தான் இருக்குது. இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடம் எங்கள் தாத்தா வந்து நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த இடம் ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபுல்லாமே கோழி மேலே பறக்காத அளவுக்கு மேலே சுற்றி வலை அடிச்சிருவோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோழி வந்து முட்டை விடும், இதுக்குள்ளே தான் நின்று முட்டை விடும். எங்கேயாச்சும் முட்டை போட்டுருச்சு அப்படின்னா காக்கா உள்ளே வந்து எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து சுற்றி அடைக்க போகிறோம். இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஃபுல்லாமே வந்து கிடுகு வாங்கி அடைச்சாச்சு. ஏன்னா கீரி புள்ள அந்த மாதிரி எதுவும் வந்து தூக்கிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா இன்றைக்கே ஒரு 40 நாட்டுக்கோழி வந்து வாங்கி விட்டாச்சுங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த நண்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காப்புல பாருங்கள். சில ஆட்கள் வந்து கீழே புறக்கி தின்றுக்கிட்டு இருக்காப்புல. அப்போதே வந்து இந்த டப்பாவில் வைக்க விட்டு திங்க மாட்டேன்னு சொல்லிருச்சு. ஏன்னா எல்லாமே இந்த கோழி ஃபுல்லாமே வந்து நாட்டுக்கோழிங்க. ஸோ இது எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம காரான் அந்த சைடு இருக்கு இல்லையா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ளே காரான் ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த பிளேஸ்லேருந்து பிடிச்சிட்டு வந்தது. இது எல்லாமே வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது எல்லாமே இந்த கோழி எல்லாமே இயற்கையான உணவுகளை சாப்பிட்டு வளர்ந்தது. அதாவது அந்த கீரை, அவங்க போடுற அந்த பச்சை புல், அரிசி, இதுகளை சாப்பிட்டு வளர்ந்தனால எல்லாமே கிளச்சி தான் சாப்பிடும். ஸோ இது வந்து நம்ம மருந்து போட்டு வளர்த்ததோ மற்றபடி அந்த இறையெல்லாம் போடுவாங்கள்ல ஒரு இறை, அந்த இறை போட்டு வளர்த்ததே கிடையாது. எல்லாமே இயற்கை முறையில் வளர்த்தது. அது மாதிரி உள்ள பண்ணைக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே பாருங்க, பாதி வந்து வேலை பார்த்தா சின்ன பாதி வேலை பார்க்கல. ஸோ இதை வந்து நாளைக்கு ஃபுல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். எல்லா வேலையுமே நாளைக்கு முடிச்சிருவோம். ஸோ இப்போது நம்ம 20ஆம் தேதி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னனால இன்றைக்கி 19ஆம் தேதி இன்றைக்கே கொண்டு வந்து கோழியை ஃபுல்லாக விட்டாச்சு. யாருக்காச்சும் கோழி வேணும்னா என்னோடய நம்பர் தரேன், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதாங்க ஃபுல் இடம். அது மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நம்ம இதுக்குள்ள மட்டும் கோழியை அடைச்சி வச்சு வளர்க்க போகல. இது எதுக்காக நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, நைட்டு நேரத்தில் அது தூங்கணும்ல, அதுக்காகவும். இது ஃபுல்லாக ஏன் நாங்கள் ரொம்ப சுற்றி அடைக்கிறோம் அப்படின்னா, முட்டை கோழியை பாதுகாக்கிறதுக்காகவும், ப்ளஸ் கீரி பிள்ளை இதுக்கெல்லாம் வந்து கோழியை தூக்கிட்டு போயிடக்கூடாது நைட் நேரத்தில் அப்படிங்கிறதுக்காகவும். பகல் நேரத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா, இதுக்கு பின்னால் காடு இருக்குது. ஸோ அந்த காடு ஃபுல்லாமே வந்து ஃபுல்லாக குப்பைக்காடு. ஸோ அதை அங்கே போயிடும் கோழி மேய்கிறதுக்கு. அது மாதிரி நம்ம இடமே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 25 சென்ட் இது ஃபுல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த பச்சை செடிகள் வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி கீரை செடியும் போட்டிருக்கோம். கீரை செடி ரொம்ப விரும்பி திங்கும் கோழி. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாமே விட்டு மேய்ச்சல் முறையில் தான் நம்ம வந்து வளர்க்க போகிறோம். இந்த ஒரு கோழி கிடக்கு பாருங்கள். இதை எதுக்கு கட்டி போட்டிருக்கோம் அப்படின்னா, இது வந்து சேலாயிடுச்சு. முட்டை விடுற கோழி. இன்றைக்கி கூட ஒரு முட்டை விட்டுச்சு, அதை எடுத்து பொரிச்சு சாப்பிட்டாச்சு. இந்த கோழி நாளைக்கு சேலாகுது. இந்த கோழியும் 2 சேவல் வந்து நாளைக்கு சேலாகுது. ஸோ அதுக்காக தான் இதை வந்து கட்டி போட்டிருக்கோம். ஏன்னா ஓடி போயிடும் அப்படிங்கிறனால, பிடிக்க முடியாதுல்ல மேய்ச்சலுக்கு வரனால. ஸோ இப்படி தாங்க நம்ம இயற்கையான முறையில் தான் இந்த கோழியை வந்து வளர்க்குறோம். ஸோ மக்களே, நம்மளுடைய பண்ணையை ஓரளவு லைட்டாக சுற்றி காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். சொல்லப்போனால் இது பண்ணை கிடையாது, கோழி அடையிறதுக்கான இடம். அப்புறம் வந்து மேய்ச்சல் முறையில் தான் நம்ம வந்து வளர்க்க போகிறோம். உங்களுக்கு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட இயற்கையான நாட்டுக்கோழி வேணும் அப்படின்னா என்னோடய நம்பர் நான் இதில் தரேன், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம நாட்டுக்கோழி பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஒன்று வச்சுருக்கோம். அந்த குரூப்போட லிங்கையும் நான் இதில் கொடுக்குறேன். உங்களுக்கு கோழி வேணும் அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ரைஸ் எவ்வளவு, உங்களுக்கு நான் கொண்டு வரணுமா, எல்லா டீட்டெயிலுமே அதில் வந்து சொல்லப்படும். ஸோ அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்போட லிங்கையும் தரேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பண்ணையை வந்து சுற்றி காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பண்ணை பண்ணைன்னு வருது, இயற்கையான முறையில் மேய்ச்சலில் வளர்க்கப்படுற ஒரு இடம். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு நான் பண்ணைன்னு சொல்லி பழகிறேன், பண்ணைன்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.